என்னுடைய அமைப்பாளர், சமையலர், உதவியாளர் சகோதர சகோதரிகளே மற்றும் இங்கே வந்துருக்கிற மாவட்ட தலைவர் அவர்களே, மாவே ஒன்றிய செயலாளர் தம்பி தினேஷ் அவர்களே, பொருளாளர் ராணிமணி அவர்களே, கழக செயலாளர்களே, அமைப்பாளர்களே, அனைவருக்கும் இங்கே வந்திருக்கிற பத்திரிகை நிருபர்களே, அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஒரு முக்கியமான மூணு கோரிக்கை தான் இப்போ நான் பேச போகிறோம். அது வந்து நீங்கள் அது வந்து எப்படி வந்து நீங்கள் என்ன நம்முடைய கோரிக்கைக்காக என்னன்றதை நான் சொல்கிறேன். நீங்கள் அப்புறம் அதுக்கு பிறகு அப்புறம் நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணலாம். என்ன முதல்ல கோரிக்கை என்னன்னா, சிம் கார்டு கொடுத்துக்கிறாங்க. அந்த சிம் கார்டு எதுக்கு எனக்கே தெரியாது. சிம் கார்டு போட்டு அந்த அதை அனுப்புறது எனக்கே தெரியாது. அப்போ அந்த குற்ற ஹெல்ப்பர் ஹெல்ப்பர் எப்படி தெரியும்? அது ஒன்று. ரெண்டாவது, செல்ஃபோனு கொடுக்காத சிம் கார்டு கொடுத்தா அது எங்கே போய் வச்சுக்கிறது? எங்கள் ஸ்கூலில் ஒரு ஆயம்மா வேலை செய்யுது, அந்த அம்மாவுக்கு அது பேரே எழுத தெரியாது. அது சிம் கார்டு எப்படி போட்டு எப்படி பேச எப்படி அது ரீச் பண்ண? நேற்று ஒரு டெப்யூட்டி விசிட் வந்துக்கிறாங்க, ஆ நீ வந்து போட்டு அனுப்புனா அது எந்த ஆப்பில் போட்டு அனுப்புறது யாருக்கு தெரியும்? பழி வாங்குறது. ரெண்டாவது வந்து வீடியோ என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அஞ்சு சேர்ந்து பத்து சேர்ந்து செய்கிறீங்கன்னா நீங்கள் வந்து போச்சு, நீங்கள் செய்யுங்க, வந்து நாங்களும் வேணான்றோம். எங்கள் எங்கள் சென்டர் எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் செஞ்சுக்கிறோம். நாங்கள் உங்களுக்கு சென்டர் போடணும்னு கேட்டோம். நீங்களே எங்களை சென்டர் போட்டு
சத்துணவு நாற்பத்தி ரெண்டு வருஷமா கத்துறோம், எந்த அரசு சேல்ஸ் ஆக்கல. திட்டம் போட்ட கட்சியில இருந்த அரசு சேல்ஸ் ஆக்கல. இவங்க என்ன சேல்ஸ் ஆப்பாங்க? அப்ப எங்களை வஞ்சிக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறீங்களா அதிகாரிங்க? நாங்களும் மனுஷன் தான், எங்களுக்கும் குடும்பம் இருக்கு. இதே மாதிரி இருந்தீங்கன்னா நாங்க ஒட்டுமொத்தமா சாவி ஒப்படைச்சிடும், நான் கலெக்டர் கிட்ட தான் கொடுத்துருவோம். அந்த வாட்டி வாங்க, நான் ஏற்கனவே சொல்றேன், ஒரு தடவை பாக்குறீங்களா, வான் பண்ணுங்க, சீர்த்திருங்க, இல்லை எங்களை கூப்பிட்டு சொல்லுங்க, மாட்டிங்க அப்படின்னு நம்ம சொல்றோம்டான்னா போற இடமெல்லாம் போயிட்டு நீங்க பார்த்து போயிட்டு இப்ப ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் கேவலமா பேசுறீங்க, அவன் இவன் பேசுறீங்க, எது நியாயமா? நீங்க பேசலாமா? உங்களை நாங்க எவ்வளவு மரியாதையா வச்சுக்கிறோம். நம்மள கூட ஒரு ஒரு ஈக்குவலா இருந்து ஒரு அதிகாரி காலை உணவு மட்டும் தான் பாக்குறாங்க. அப்பா ஒரு பக்கம் போறாரு, காலை உணவு பாக்குறாரு, மகன் ஒரு பக்கம் போறாரு, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போறாரு. அவருக்கு என்ன வந்து பண்ணிடுறீங்க அதிகாரிங்க? கவர்மெண்ட் என்ன வந்து பண்ணிட்டு பதினெட்டு பசங்களுக்கு சோறு போடுறாங்க. இப்ப முப்பத்தி ரெண்டு பசங்க நான் சோறு போடுறேன். அந்த முப்பத்தி ரெண்டு பசங்களுக்கு ஒரு கேஸோட விலை என்னன்னு தெரியுமா? இல்ல நீங்க நான் இன்னைக்கு முப்பது ரூபாய் வைக்கிறது, நாளைக்கு நூறு ரூபாய் வைக்கிறது, அந்த கடையில் நான் வாங்கி போறேன். தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம் வெல்லட்டும் வெல்லட்டும். சத்துணவு ஊழியர் சங்கம் நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும் சிறக்கட்டும். உலகம் போற்றும் சத்துணவு திட்டம் உருக்குலைந்து போகுது. சமைப்பதற்கு ஆள் இல்லாமல் சத்துணவு திட்டம் இயங்குது. படித்துவிட்டு வேலை இல்லாமல் ஏகி தவிக்கும் ஏழைகளுக்கு எழுபதாயிரம்.
காலி பணியிடம் எட்டா கனியா இருக்குது. பேப்பரில் எழுதிய சர்க்கரையாய் பேச மட்டும் இனிக்குது. என்ன ஆச்சு, என்ன ஆச்சு தமிழக முதல்வர், என்ன ஆச்சு? தேர்தல் கால வாக்குறுதி என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? தமிழக அரசு, தமிழக அரசு, நியாயம் தானா, நியாயம் தானா? காலி பணியிடம் ஒரு பக்கம், வேலை பளுவோ ஒரு மறுபக்கம். ஆண்ட்ராய்டு செல்போன் வாங்க ஆறு மாதம் சம்பளம் வேண்டும். ஆறு மாச சம்பளத்தில் ஆண்ட்ராய்டு போனை வாங்கிவிட்டு சிம் கார்டு அதிலே போட்டு விட்டால் எங்கள் வயிறு நிரம்பிடுமா? வீட்டு வாடகை எங்களுக்கு சிம் கார்டு தந்திடுமா? பதில் சொல்லு, பதில் சொல்லு, தமிழக அரசே பதில் சொல்லு. நிரப்பிடு, நிரப்பிடு, காலி பணியிடத்தை நிரப்பிடு. கைவிடு, கைவிடு, சிம் கார்டு மட்டும் தருவதை கைவிடு, கைவிடு.